ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இன்றைக்கி ஒரு மருந்து சொல்லி தரப்போகிறேன். ரொம்ப முக்கியமான மருந்து. பித்தம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அவங்களுக்குரிய மருந்து. என்ன பண்ணணும்னா, பித்தம் அதிகமாக இருந்த போது ஒரு இரநூத்தம்பது கிராம் கொத்தமல்லி எடுத்துக்கணும். கருஞ்சீரகம், காட்டுச்சீரகம், நம்ம சுருள் பட்டை. இதில் வந்து நம்ம கொத்தமல்லி மட்டும் இரநூத்தம்பது கிராம், மிச்சம்லாம் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டு அதை நல்லா லேசாக வறுத்துக்கிட்டு அதை பவுட்ரு பண்ணிக்கணும். எவ்வளோ பெரிய பித்தம் இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் சரியாகும். காலையில் எழும்புன உடனே ஒரு ஸ்பூன் எடுத்து அதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூனு கல்கண்டு, சீனி கல்கண்டு இருக்கு இல்லையா, அதோட கலந்து சாப்பிடணும். இது என்னெல்லாம் சரியாகும்னு சொல்கிறேன். உடல் எரிவு, பித்தத்தினால வர்ற அந்த எல்லா பிரச்சனையும் சரியாகும். எப்படின்னா உடல் எரிவு, வாந்தி, தலை சுத்தல், மயக்கம், இது எல்லாம் சரியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.